இவ்வண்ணம் பெருமுனிவர் ஏகினார் இனி இப்பால். அப்போ அவர் போனார் இப்படியாக. இப்போ இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்க? வேட்டையாடிட்டு இருக்கார் இல்லையா அவர். இனி இப்பால் மைவண்ண கருங்குஞ்சி வனவேடர் பெருமானார் அப்படி துதிக்கிறார் பாருங்க அவரை, வனவேடர் பெருமானார் இல்லையா. கைவண்ண சிலை வளைத்து கான் வேட்டை தனியாடி, தனியாக வெளில வளைத்து வேட்டையாடுறார். அவர் எப்படி வேட்டையாடினாங்கிறத நான் சொல்ல போகிறேன், சொல்கிறதுனால என்னுடைய தீவினைகளை எல்லாம் நான் தீர்க்க போகிறேங்கிறார் சேக்கிழார் சார். அவர் எப்படி வேட்டையாடினாரோ அதை நான் சொல்ல போகிறேன், அதை சொன்னதுனால என்னுடைய தீவினையெல்லாம் தீர்க்க போகிறேங்கிறார். கான் வேட்டை தனியாடி செய்வண்ண திறமொழிவேன் தீவினையின் திறம் ஒழிவேன் பாட்டு இல்லையா. அவர் வேட்டையாடுறதை நான் சொல்றதுனால கூட இருக்கிற புண்ணியமே என்னுடைய தீவினைகள்லாம் நீக்கக்கூடியதுன்னார். புரியுதுங்களா? அப்போ அந்த வேட்டை எப்பேற்பட்ட புனிதமான வேட்டைன்னு பார்த்து கொள்ள வேண்டியதான். திறமொழிவேன் திறமொழிவேன்னு பாட்டுக்கு பாருங்க, இதுதான் மடக்கு அணின்னு பேர், யமகம் அப்படின்னு இதுக்கு பேர். திறமொழிவேன் திறமொழிவேன் ரெண்டு வார்த்தை, ரெண்டும் ஒரே வார்த்தை தான். ஒன்றுக்கு திறம் மொழிவேன்னு பொருள் கொள்ளணும், இன்னொன்றுத்துக்கு திறம் ஒழிவேன்னு பொருள் கொள்ளணும். திரு ஆக்கூர் திருவாக்கூர்னு பாடுவார். திருவினை ஆக்குகின்ற ஊர் திருவாக்கூர் அப்படின்னு அர்த்தம். திருவாமூர் திருவாமூர்னார், திருவாம் ஊர் திருவாமூர்னு அர்த்தம். நமக்கெல்லாம் திருவாக ஆகக்கூடிய ஊர் திருவாம் ஊர் திருவாமூர். அப்பர் சாமி பிறந்த ஊருக்கு திருவாமூர்னு பேர். அதை சொல்லும்போது திருவாமூர் திருவாமூர்ம்பார் சேக்கிழார் சுவாமி. திரு ஆகின்ற ஊர் திருவாகுமாம் ஊர் திருவாமூர்னு அர்த்தம். எங்கள் ஊர் பக்கத்தில் செம்பனார் கோயில் பக்கத்தில் ஆக்கூர்னு இருக்குது, சிறப்புலி நாயனார் அவதார கஷேத்திரம். அதை சொல்லும்போது திருவினை ஆக்குகின்ற ஊர் திருவாக்கூர்னார், திருவாக்கூர் திருவாக்கூர்னு. அதே போல் இங்கே திறமொழிவேன் திறமொழிவேன்றதை சொன்னார். திறம் மொழிவேன் அப்படின்னா சொல்ல போகிறேன், திறம் ஒழிவேன்னா என்னுடைய தீவினைகளை தீர்த்து கொள்ள போகிறேன் என்று சொல்லுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? புரியுதா? சரி, தேநீர் வந்திருக்கா? தேநீர் இன்னும் வரலையா? கண்ணனை எதனா போயிருக்காரு, யார் போயிருக்கா? சரி, அவர் வர வரைக்கும் நடத்துவோமா? போகலாம் இல்லையா? போகலாமா இல்லை டீ வேணுமா? ஒன்றும் சத்தமே வரமாட்டுது, கேட்டதுக்காக தான் வருது போல இருக்கு. போகலாம், வீட்டுக்கு போகலாமா? சரி. அப்படி இதுக்கு மடக்கணி யமகம்னு பேர். ஞானசம்பந்தர் யமகணி பாடுவதில் ரொம்ப சிறந்த வல்லவர். ஆ சரி, தேநீர் வந்துட்டு ஐயா, தேநீர் வந்துருச்சு இல்லையா? சரி, தேநீர் சாப்பிட்டு தொடங்கும். சீக்கிரம் ஓடியாந்துருங்க.
பாட்டிலாம் கொடுத்து போயிருக்காரு ஏதாச்சும் ரெக்கார்டு ஆகிட்டு இருக்குல்ல. அப்படியாக சேக்கிழார் சுவாமிகள் கண்ணப்ப நாயனார் எப்படி வேட்டையாடினார் இரண்டாவது நாள் திருவமுதுக்காக என்பதை விரிவாக காட்டத் தொடங்குகிறார். திருமலையின் புறம் போன திண்ணனார் செறிதுருகள் பெருமலைகள் இடைச்செருவில் பெரும் பன்றி புனம் மேய்ந்து வருவனவும் துணிப்படுத்து மானினங்கள் கானிடை நின்று ஒரு வழி சென்று ஏறுதுறை ஒளின்று கொன்றருளி பயில் விழியால் களையழுத்து பாடுபெற ஊடுருவும் அயில்முக வெங்கனை போக்கி அடி ஒற்றி மறையினங்கள் துயிலிடையில் கிடையெய்து தொடர்ந்து கடமைகள் எய்து வெயில் படும் வெங்கதிர் முதிர தனி வேட்டை வினை முடித்தார். அந்த ரெண்டு பாட்டு ஒரு முடிவு, ரெண்டுமே வேட்டையை தான் குறிக்குது. எப்படி வேட்டையாடினார்னு சொல்கிறார். திருமலையின் புறம் போன திண்ணனார்னார். மலையை விட்டு வெளில வந்தார்னு அர்த்தம். காளத்தி மலையை விட்டு மலையோட அடிவாரத்தையும் காட்டுப்பகுதியை அடைந்தவர். சரி துருகள் பிறை பெருமலை, துறகல்னா பாறை, சரி துறகல் அப்படின்னா சின்ன சின்ன பாறைகளாக இருக்கு இல்லையா அந்த பகுதி. அந்த பகுதியில் பெருமலைகள் இடைச்சரிவு, அந்த மலையினுடைய சரிவு பகுதிகளில் பெரும் பன்றி புணம் மேய்ந்து, பன்றிகளெல்லாம் புணம் மேய்கிறதுனா காட்டு நிலங்களில் மேய்ந்து கொண்டிருக்கிறது. பருவனமும் துணிப்படுத்து, துணினா வெட்டுறதுன்னு அர்த்தம். அதனால தான் இதுக்கு பேரே துணி போட்டுக்கிறோமே, இதுக்கு பேர் என்ன துணி. எங்கேருந்து? தறியிலேருந்து துணித்து எடுக்கப்படுவதனால இதுக்கு துணின்னு பேர். தறியில் இருக்கக்கூடிய புடவையை துணித்து தான் எடுக்கிறோம், அதனால அதுக்கு பேர் துணின்னு பேர். துணித்தல்னா வெட்டுதல்னு அர்த்தம். வேஷ்டின்னு என் பேர், வேட்டின்னு என் பேர். வெட்டுறதுனால தான் வேட்டின்னு பேர். தறியிலேருந்து வேட்டி வெட்டி எடுப்பதனால வேட்டின்னு பேர், காரண பெயர். அதை இப்போ நம்ம வேஷ்டின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், வேஷ்டிங்கிறோம். ஆமாம், அறுவைனாலும் துணி தான், அறுத்தெடுக்கிறதுனால அறுவைன்னு பேர். புடவைன்னா என்ன? ஆக்சுவலாக புடவை அப்படின்னாலும் ஆண்கள் கட்டக்கூடியது தான். இந்த காலத்தில் ஆண்கள் தான் புடவை கட்டினாங்க. கீழே வேட்டி கட்டுறோமே, இதுக்கு பேர் தான் புடவைன்னு பேர். அந்த புடவையை மேலே ஒரு புடவை கீழே ஒரு புடவை போடுறது வழக்கம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஒரு மராட்டியர் காலகட்டத்தில் அந்த புடவையானது ஒரே பொருளாக வந்து மேலைக்கும் கீழைக்கும் ஒரே பொருளாக ஆகிடுது. அதான் இப்போ புடவைன்னு சொல்லி கொடுக்குறாரு. புடவைனா நீண்ட துணின்னு அர்த்தம். சது போட்டோம். வேட்டி 8 முழம் தானே, 8 முழம் தானே. கச்சமாக வச்சு கட்டணும்னா 8 முழம் தானே வேணும் வேட்டி. அப்படி திருமலையின் புறம்போன திணனார் தெரிதுருகள் மலைச்சரிவில் பெருமலைகள் இடைச்சரிவில் பெருமன்றி புனமைந்து வருவனவும் துணிப்படுத்து மானிடங்கள் கானிடை நின்று ஒரு விழி சென்று ஏறுதுறை ஒளி நின்று கொன்றருளி ஒளி நின்றுனா ஒளிந்து நின்றுன்னு அர்த்தம். ஏறுதுறை அதெல்லாம் மான் மலை மேலே ஏறக்கூடிய அந்த பகுதிகளில் ஒளிந்து நின்று மான்களெல்லாம் கொல்றார். கொன்று அருளினார். கொன்று அருளியா, அது என்ன கொள்ளுதல் எப்படி அருளாகும்? கொன்று அருளி அப்படின்னு சாமிக்காக பலியிடப்படுகிறது. அப்போ அதெல்லாம் என்னத்துக்கு போயிடும்? மோட்சத்துக்கு போகும். ரெண்டாவது அவருடைய கையினாலே தன்னுடைய வினை வாழ்க்கை முடிவுடை போகிறது அந்த விலங்குகள் எல்லாம். கொன்றருளி பயில் விழியால் களை அழைத்து. அதனா பயில் விழி, பயில் விழினா தூரத்தில் கூடிய விலங்குகளை இங்கே அழைக்கிறதுக்குரிய விழினா சத்தம், அழைக்கிறதுன்னு அர்த்தம். மலையாளத்தில் வெளிச்சு கொண்டு வாம்பாங்க. வெளிச்சு கொண்டு வான்னா அவர் அழைச்சிட்டு வான்னு அர்த்தம். வெளியினா அழைத்தல். நம்மகிட்டே இருக்க விழி, விழி விகுதி அப்படின்னு இலக்கணத்தில் படிப்போம். கண்ணா அப்படிங்கிற சொல்லுக்கு பகுபத உறுப்பு இலக்கணம் எழுதுக அப்படின்னா கண் plus in plus in plus ஆன்னு எழுதுவாங்க. அதுக்கு கண் என்பது பகுதி, இன் என்பது இடைநிலை அப்படின்னு எழுதுவாங்க. அப்புறம் இறந்த கால இடைநிலை இப்படிலாம் எழுதுவாங்க. கண்ணாங்கிறது பெயர் சொல்லு. அதில் கண் ஆன்னு வருது இல்லையா, ஆ அது வந்து விகுதி, அது விழி விகுதி. ஏன்னா அழைக்கிறதுக்கு அதுதானே. கண்ணன் அப்படின்னா முடிஞ்சிட்டு அந்த வார்த்தை. கண்ணா அப்படிங்கிறது கண்ணன். இப்போ கண்ணன்கிறவன் முழுசாக அவன் பகுதின்னு வச்சுக்கிட்டா கூட ஆங்கிறது என்னது அங்கே விழி விகுதின்னு பேர். விளக்கம் புரியுதுங்களா சொல்கிறது? அதனால் வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. வருக செல்க அப்படிம்பாங்க. அந்த கேருக்கு பாருங்க நிறைவில், அது வியங்கோல் வினைமுற்று விகுதின்னு பேர் இலக்கணத்தில். இது ஆ, அப்போ வெளித்தல் அப்படிங்கிறதுக்கு அழைத்தல்னு பேர். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ பயில் விழினா இவருக்கு ஏற்கனவே தெரியும் எந்த சவுண்டு விட்டா எந்த விலங்கு வரும்னு ஒரு தெரியும். இதுதான் பயில் விழியால் களை அழைத்து. போய் இப்பயும் பார்க்கலாம் அதை. நரிக்குறவர்கள்லாம் ஊர் பகுதிகளில் விலங்குகளை பறவைகளை வேட்டையாட வருவாங்க. இப்போ கையில் அப்படி வச்சுக்கிட்டு என்ன அப்படி பீம் பீம் பீம்பா, உடனே குயில்லாம் அங்கே வரும், அதை சுட்டு கொண்டுருவான். அப்புறம் அயில் முகவெங்கனை போக்கி, அயில்னா கூர்மைன்னு அர்த்தம். அயிலாரும் 50 நாள்னு பாட்டு திருமணஞ்சேரி தேவாரம் தொடங்கும் ஞானசம்பந்தரது. அயிலாரும் 50 நாள், அயில்னா கூர்மையான அம்புன்னு அர்த்தம். அடி ஒற்றி மறையினங்கள் துயிலிடையில் கிடையெய்து. மறையினாலும் மான் வகை தான். அது அதோடைய பாதத்தடங்கள்லாம் தெரிகிறது. அது அப்படியே அடி ஒட்டி நடந்து போகிறார். போனால் அதெல்லாம் கூட்டம் கூட்டமாக படுத்து கிடக்கு ஒரு இடத்துல. துயிலிடையில் நர், தூங்கி விட்டுருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா அடி ஒற்றி எவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல பாருங்க சேக்கிழாமி அந்த விஷயத்தை. அடி ஒற்றி மறையினங்கள் துயிலிடையில் கிடையெய்து. கிடைனா கிடைனா என்ன? கூட்டமாக இருக்கு, கூட்டமாக படுத்து கிடக்குன்னு அர்த்தம். தொடர்ந்து கடமைகள் எய்து. கடமைகள்னா அது ஒரு வகை மான் வகை. வெயில் படுவெங் கதிர் முதிர தனி வேட்டை வினை முடி. ஏங்க ஒரு ஆளுக்கு ஒரு மான் அடித்தா பத்தாதா சார்?
இவர் வெரைட்டியாக கொடுக்குறாரு பாருங்க. நம்ம சாமி போடுறது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எள்ளு சாதம், இதெல்லாம் சாமி நிவேதனம் பண்ணுறோம் இல்லையா? அதுபோல் அவர் வெரைட்டியாக பண்ணுறார். மான் கறி, பன்றிக்கறி, கடமான் கறி, மலைமான் கறி, இப்படி பல விதமானவர் பண்ணுறார் போல்ற சாமி. அதில் எல்லாத்தையும் வேட்டையாடுறார். தனி வேட்டை வினை முடித்தார். அப்படி இப்படிப்பட்ட உயர்ந்ததாகிய அந்த வேட்டை வினை முடித்தார். எப்போ? வெயில் படு வெங்கதிர் முதிர. அப்போ ஒரு 10:30 மணி வச்சுப்போமா? அப்போ தானே முதிரும். 9:30 மணிலேருந்து சுட ஆரம்பிச்சிடும். சித்திரை மாதத்தில் 8 மணிக்கே சுட ஆரம்பிச்சிடும். அது வேற. சாதாரண நாட்களில், பொதுவான நாட்களில் 8:30 மணி 9:30 மணிக்கு மேலே கொஞ்சம் சூட ஆரம்பிக்கும். அதான் முதிர்றதுன்னு அர்த்தம். பட்ட வனவிலங்கு எல்லாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? பட்டு போதல்னு என்ன அர்த்தம்? செத்து போகுதுன்னு அர்த்தம். அப்படி கொல்லப்பட்டதாகிய அந்த விலங்குகள் எல்லாம் படர்வனத்தில் ஒரு சூழல் இட்டு, இப்படி கொலை பண்ண அவர் சொன்ன அந்த வெரைட்டி ஆஃப் அனிமல்ஸையும் கொண்டு வரார் ஒரு இடத்துக்கு. இட்டு அருகு தீக்கடைக்கோள் இருஞ்சுரிகை தனை உருவி வெட்டி நரும் கோள் தேனை மிக முறித்து தேக்கிளையால் வட்டமுறு பெருங்கல்லை மருங்கு புடை பட அமைத்தார் அப்படின்னார். முதல்ல தீக்கடைக்கோள் பண்ணார். ஒரு மரத்தை வெட்டி, என்ன இவர்கிட்ட நெருப்பு கடையிறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு, அரணிக்கட்டை இல்லை. அந்த இப்போல்லாக்க லைட்டர் கையில் வச்சுருப்பான், தீப்பெட்டி வச்சுருப்போம். அந்த காலத்தில் அரணிக்கட்டைன்னு ஒன்று இருக்கும், அப்படி கடையணும். அதை நம்ம ஒரு ரெண்டு பொருளை தேய்ச்சோம்னா, கையை தேய்ச்சா என்ன ஆகுது? உள்ள சுடுதா இல்லையா? அப்போ என்ன உண்டாகுது அங்கே? அக்னி உண்டாகுதுன்னு அர்த்தம். அப்போது ரெண்டு விறகு கட்டையை தேய்ச்சோம்னா என்ன உண்டாகும்? அக்னி உண்டாகும். அப்படி தான். அதனால தான் காட்டு தீலாம் உண்டாகிறது. மரங்களை ஒன்றோடு ஒன்று தேய்ந்து தேய்ந்து ரெண்டு மரம் அப்படி இருக்கும். காட்டு தீனா ஒரு தடவை தேய்ச்சா வந்துருமா சார்னா? அப்படி இல்லை, ரெண்டும் சம பக்கத்துலேயே இருக்கும். காற்றுல இப்படி தேஞ்சி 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 சூடாகி அதில் அக்னி உண்டாகி அந்த மரம் சூடாகி எரிய ஆரம்பிக்கும். மரம் எரிய ஆரம்பித்து அந்த பொறி கீழே விழுந்து தரை பிடிச்சி அப்படியே காட்டில் தீ பரவும். காட்டு தீன்னு பேர். இந்த அக்னி எங்கே இருக்குது? புதுசாக எங்கே வந்துச்சா? அது உள்ளே தான் இருக்குது. அதனால தான் விறகில் தீயினன் அப்பர் சாமி. விறகில் தீயினன் பாலில் படுநெய்யன் முருக வாங்கி கடையும் முன்னிற்குமே அப்படின்னார். மறையன் என்றவன் மாமணி சோதியன். அதனால் இட்ட அருகு தீக்கடைக்கோள் இருஞ்சுரிகை தனை உருவி வெட்டி வெட்டினா கோலை உருவி வெட்டி, அது வாழை உருவி கோலை வெட்டுறார், தீ கடையிறதுக்கு தயார் பண்ணி வைக்கிறார். அப்புறம் பக்கத்தில் ஒரு தேன் கூடு கட்டியிருக்கு நல்லா. அதை பார்த்தோன்னே தான் ரெசிபி நல்லா இன்றைக்கி தயார் பண்ணலாம், இன்னைக்கு கொஞ்சம் ஹனி மீட்டாக பண்ணலாம் அப்படின்னு முயற்சி சாமி முடிவு பண்ணுறார். ஏன்னா பக்கத்தில் ஹனி கிடைக்கிது, தேன் இருக்குல்லையா, அவங்களுக்கு தேன் ரொம்ப, தேனில் இறைச்சியை தொட்டு சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப வழக்கம். இப்போ நம்ம ஊர் வழக்கங்கள்லாம் இறைச்சினாலே காரம் தான் இல்லையா? இறைச்சியை ஸ்வீட்டாக பண்ணி சக்கரை போட்டாயிரம் சாப்பிட்றாங்களா என்ன? அப்படி யாரும் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ ஹனி சிக்கன் கூட ஒன்று வந்திருக்கு போல் இருக்கு. சிக்கனை வந்து ஹனியில் சாப்பிட்றது அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் அது அப்போவே சாமி செய்கிறார், தேனோட சமைச்சு சாப்பிட்றார், கொடுக்குறார். அதுக்கு தேன் பக்கத்தில் தெரியுது, அதை பெரிய தேன், அதனால் தேன் கூட்டை வெட்டுறார். வெட்டி அந்த தேனை எடுத்து இலைகளால் சின்ன சின்ன கிண்ணங்கள் பண்ணி அதில் தேனை புழிஞ்சி விட்டு வச்சிருக்கார். சொல்கிறார், வெட்டி நரும் கோற்றேனை, கோற்றேன்னார், கோற்றேன் கோல் தேன்னா கொம்பு தேன் மேலே கட்டியிருக்கு, ஹைட்டில் இருக்குது, பெரிய பெரிய தேன்கள். மிக முறித்து தேக்கிளையால் வட்டமுறு பெருங்கல்லை, தேக்கிளைனாலே தொன்னை பண்ணுகிறார். மருங்கு புடைப்பட அமைத்தார். அதோட கூட சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாத்திரம் வேணும் இல்லையா, நைவேத்திய பாத்திரம், அது கூட தயார் பண்ணி வச்சுக்கிறார். அடுத்தது நெருப்பு உண்டு பண்ணுறார். இப்போதான் இந்தனத்தை முறித்து அடுக்கி, இந்தனம்னா இந்தனம்னா என்ன? இந்தனம்னா விறகுன்னு அர்த்தம். இந்தனம்னா விறகு. இந்தனத்தை முறித்து அடுக்கி எரிகடையும் அரணியினில் வெந்தழலை பிறப்பித்து. எரிகடையும் கடையும்னா அப்படி கடையிறது, கடைஞ்சார். கடைஞ்சி ரொம்ப சீக்கிரம் கடைஞ்சிட முடியாதுங்க. அது கும்பாபிஷேகத்தில் தான் அக்னி சங்கிரகணம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ரெண்டு முறையில் அக்னியை திரட்டலாம். ஒன்று அரணிக்கட்டையினால திரட்டுவாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, மேலே பேரிங் போட்டு கயிறு கட்டி இப்படி கடைவாங்க. கீழே ஒரு வைதிகர் பிடிச்சி பாரு அந்த அரணிக்கட்டையை, மேலே ஒருத்தர் வச்சு கரைஞ்சா கடைஞ்சா அது அக்னியை உண்டு பண்ணும். அதில் சின்ன தீப்பொறி வரும். அது சின்னதாக எரியக்கூடிய பஞ்சில் கடத்திப்பாங்க. பஞ்சு எரிய ஆரம்பிக்க அதில் தீபம் எடுத்துப்பாங்க. இப்படி தான் நெருப்பு கலெக்ட் பண்ணுறது. அவர்கிட்ட இப்போ என்ன இருந்துச்சு? வெறும் கட்டை தான். அந்த கட்டையை கையால் தான் கடையணும். அப்படின்னா கைக்கு எவ்வளோ பலம் இருக்கும்னு பாருங்கப்பா. நீ சும்மா ஒரு பொருள் இந்த பேனா அப்படி செஞ்சுட்டு இருங்க கொஞ்ச நேரம், கை என்ன ஆகுதுன்னு. அப்போது நெருப்பு உண்டாகணும்னா எவ்வளோ வேகம் அங்கே தேவைப்படுது, அவ்வளோ தூரம் அவர் செய்கிறாரு அங்கே. அவருக்கு அதெல்லாம் எளிமையான விஷயம்தான். அப்போ நம்ம என்ன தீப்பெட்டி இல்லைன்னா இன்றைக்கி என்ன பண்ணிவிடுவோம், கடையில் ஆர்டர் பண்ணிவிடுவோம் நம்ம வீட்டில். இப்போ நீ தீப்பெட்டி இல்லை, லைட்டர் ஒர்க் ஆகல, அப்போ என்ன பண்ணிடுறது உடனே சரி இருக்கவே இருக்குது ஸ்விக்கி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுட்டு நம்ம. ஆபத் பாந்தவன் சிவபெருமானுக்கு ஈக்குவலாக அவர் தான் இருக்கார் நமக்கு இப்போ இல்லையா? நினைத்த உடனே சிவபெருமான் வராரோ இல்லையா, ஸ்விக்கி வந்துடுவார்.
இல்லையா? அதனால இந்தனத்தை முறித்து அடுக்கி எரிகடையும் அரணியினில் வெந்தழலை பிறப்பித்து மிக வளர்த்து மிருகங்கள் கொந்தி அயில் அழகு அம்பால் குட்டமிட்டு. கொந்தினா கொத்துன்னு அர்த்தம், கொத்துறது. இப்படி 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 கொத்துறார். அந்த அந்த கறியிலேருந்து எலும்புலேருந்து சதைகள்லாம் தனித்தனியாக வரணுங்கிறது தந்தாப்புல, இல்லை சதைகள் பெருசு பெருசாக இருந்தது மீட்னா அது தனித்தனியாக எடுக்கிறதுக்காக கொத்துறார். இதே போல தான் சின்ன சிறுத்தொண்ட நாயனார் சம்சாரம்னு காட்டுவார். இறைச்சி எலும்பு மூளை திறந்திட்டு கரிக்க வேண்டும் பலகாயம் ஊட்டி கரிதமைத்தார் அப்படிம்பார். எலும்பு மூளை திறந்திட்டு கொத்தி அறுத்து அப்படின்னார். இப்படி எப்படி ஆட்டு கறியை வெட்டுறாரோ அது போல் தன்னுடைய மகனுடைய கறியை வெட்டினாராம் சாமி. அப்படி பண்ணியிருக்கார் தொண்டுன்னு பார்க்கிறோம். அதனால் இவர் என்ன பண்றார்? கொந்தி அயில் அழகு அம்பாள், கூர்மையான அந்த அம்பினாலே குட்டமிட்டு, குட்டம்னா வட்ட வட்டமாக பண்றதுன்னு அர்த்தம். கொழுப்பறிந்து வந்தன கொண்டு எழுந்தழலில் வக்குவன வக்கு வித்து. வக்குதல்னா வதக்கிறதுன்னு அர்த்தம். வதக்கிறாருன்னா இங்கே சார் அவருக்கு சட்டின்னு கேட்காதீங்க. இப்போ சுடுறதை தான் வதக்கிறதுங்கிறார். நம்ம வதக்கிறது என்ன, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிறது நம்ம வச்சுருக்கோம்ல, இப்படி இப்படி போட்டு சாட்டே பண்ணுறது அது கிடையாது. என்ன விட்ட பாத்திரம்லாம் கிடையாது. ஒன்றும் போட்டோம். என்ன பண்ணுறாரு? அம்பளை கோத்து சுடுறார், அதுதான் வதக்கிறதுங்கிறார், வாடி போகிறது. வாயம்பால் அழிப்பதுவும் வகுப்பதுவும் செய்து அவற்றின் ஆய உறுப்பு இறைச்சியலாம் அறிந்து ஒரு கல்லையில் இட்டு காய நெடுங்கோல் கோத்து கனலின் கண் உரக்காய்ச்சி தூய திரு அமுது அமைக்க சுவை காணல் உருகின்றார். இப்போ சாப்பாடு தயாராகிட்டுது. இப்போ வாயம்பால் அழிப்பதுன்னு அர்த்தம். அம்போடைய வாய் கூர்மையான வாய், அதனால முதல்ல அழித்து அந்த எலும்பு பிடிச்சிக்கிட்டு எலும்புலேருந்து அரிஞ்சரிஞ்சு கறியெல்லாம் எடுத்துறாரு. முதல்ல வகுப்பதுவும் வகுத்து வகுத்து அமைக்கிறார். இது ஈரல், இது குடல், இது தலைக்கறி, இது அப்படின்னு ஒன்று இப்போ விற்கிறாங்களா கடையில் போனீங்கன்னா, அது மாதிரி தனித்தனியாக எடுத்து எடுத்து வைக்கிறார். ஒரு இது சாமி கேட்டிருக்காரு சார். சாமி சிறுத்தொண்ட நாயனாருக்கும் சொன்ன உறுப்பு எல்லாம் மான அமைத்தீரே அப்படின்னு கேட்குறாரு. போய் சும்மா ஒன்றும் எனக்கு சும்மா ஒரு கறியை வேணும் ஒரு குழம்பு வச்சு கொடுத்தோன்னு நினைக்கக்கூடாது. ரத்த பொரியல் தனியாக இருக்கணும், தலைக்கறி தனியாக இருக்கணும், ஆட்டுக்கால் கால் சூப்பு தனியாக இருக்கணும். இப்படி தனித்தனி சொன்ன உறுப்பெல்லாம் மான அமைத்தீரேன்னு கேட்குறாரு. அப்போதான் அறுத்த இறைச்சியின் தலை அமுதுக்கு ஆகாது என கழித்தோம் அப்படிங்கிறார் சாமி. எல்லா உறுப்பும் செஞ்சுட்டீங்களான்னு கேட்டார். ஒன்று மட்டும் இல்லை, அறுத்த தலையின் இறைச்சி அமுதுக்கு ஆகாது. அது ஏன்னு தெரியல நமக்கு. ஆனால் நம்ம முதல்ல போய் கடையில் போய் கேட்குறோம், இன்னைக்கு இருக்கா அப்படின்னு. ஏன்னா இறைச்சி சாப்பிட்றதே தப்புன்னு வச்சிருக்கிறான். அதில் கூட ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. பெரிய புராணம் சொல்லுகிறது, அறுத்த தலையின் இறைச்சி அமுதுக்கு ஆகாதுங்குது பெரிய புராணம். அப்போ எது திங்கக்கூடாதுன்னு சொல்லுகிறது? தலை கறி சாப்பிடக்கூடாது என்று பெரிய புராணம் சொல்லுகிறது சார்.
அறுத்த தலையின் இறைச்சி அமுதுக்கு ஆகாது என கழித்தோம். சிறுத்தொண்ட நாயனார் கழிச்சிட்டார் தலையை. அது என்ன காரணம் தெரியல, நானும் தேடி பார்க்குறேன் எங்கேயும் எதனால் அப்படிங்கிறத எங்கேயுமே எழுதி வைக்கல. என்ன அது, என்ன காரணம், ஏன் சாப்பிடக்கூடாது? அது செம்மறியாட்டுக்கு தானே இருக்கும். அது மாதிரி மனிதருக்கு இருக்குமா? மனிதருக்கு புழு இருக்குமா? தலைவலி வருதா? தும்மலா? இப்போதான் எனக்கு ஒன்று புரியுது. எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் ஆச்சி யாராவது கொஞ்சம் கோளாறாக நடந்துக்கிட்டாங்கன்னா ஏன் உனக்கு மண்டை பூச்சி மாண்டுட்டான்னு கேட்பாங்க. இப்போதான் அதுக்கு அர்த்தம் புரியுது. மண்டை பூச்சி மாண்டுட்டா. சரி இருக்க என்னமோ தெரியல, இருந்துட்டு போட்டோம். ஆனால் அறுத்த தலை நிறைச்சி அமுதுக்கு ஆகாதுன்னு தெரிகிறதுலேருந்து அதை தான் கழிச்சார். அதுவும் கூட நாம் உண்பதுனார் இவர். அதனால் அது புழுவாக இருந்தாலும் பூச்சது நான் ஒன்றும் பார்க்கறதில்ல, அதை விட நம்ம சாப்பிட்றதாகிறார் சாமி. அப்போ என்ன பண்ண நடுநடுக்கி போகிறார் சாமி. தூக்கி போட்டாச்சே என்னடா பண்ணுறதுன்னு. உடனே அப்போ தான் சந்தனமாம் தாதியார் அவங்க அதை தயார் பண்ணி வச்சுருக்காங்கன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறாருன்னு. அப்படி வேலைக்காரங்களாம் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில். ரெண்டு வேலைக்காரங்களை பார்க்குறோம் உயர்வாக பெரிய புராணத்தில். சிறுத்தொண்ட நாயனார் பெற்ற சந்தனமாம் தாதியார் வந்தனந்து வினவுவார் மாதவரே யாம் என்று சந்தனமாம் தையலார் அப்படின்னு சொல்கிறார். அந்த சந்தனமாம் தையலார். அதே போல் நம்மளுடைய மெய்ப்பொருள் நாயனாருடைய வேலைக்காரர் அதே மாதிரி அவரும் சொல்கிறார், இன்றைக்கு எம்பிரான் செய்தது ஆர் செய்ய வல்லார்னார். தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து எம்பிரான்னார். மேற்பட்டவர்கள்லாம் வாழ்ந்துருக்கிறார்கள் நம்முடைய பூமியில். நான் அந்த பூமியில தான் நாமளும் வாழ்கின்றோம். அதனால் இப்போ ஆய உறுப்பு இறைச்சியெல்லாம் அறிந்து ஒரு கல்லையில் இட்டு காய நெடுங்கோல் கோத்து. முதல்ல ஒரு பெரிய என்னாச்சுங்கம்மா? இல்லை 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 கூப்பிட்டீங்களா? ஒரு கல்லையில் தனியாக கறியெல்லாம் போட்டுக்கிட்டார், இன்னொரு கல்லையை சுட்டு போடுறதுக்காக வச்சுக்கிட்டார். இதெல்லாம் சொல்கிறார் டீட்டெயிலாக. தூய்மை பண்ணி முதல்ல எடுத்துக்கிட்டார், அப்புறம் சுட்டார், சுட்டு அதை பக்குவப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டார். அதான் சொல்லுகிறார், தூய திரு அமுது அமைக்க சுவை காணல் உருகின்றார். அதை எடுத்து என்ன பண்ண போறார்? இப்போ வாயில போட்டு டேஸ்ட் பார்க்குறாரு. அது எப்படி இருக்கான், அந்த காட்சி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு பொருளை திங்கிறேன் சார். சில பேர் சாப்பிடுவாங்க, பக்கத்தில் நிற்க முடியாது. ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு இருந்தாங்கனாக்க இன்னும் 7 ஊர் சத்தம் கேட்கும், இவங்க சப்பு கொட்டி திங்கிறது இல்லையா? சில பேர் பார்க்குறதே கேவலமாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வழக்கத்தில் நடக்குது இல்லையா?
ஒருத்தவங்க சாப்பிட்ட பொருளை இன்னொருத்தவங்க சாப்பிடுவோமா? எச்சில் பட்டதை சாப்பிடுவோமா? கடிச்சிட்டு கொடுத்ததை கூட சாப்பிட மாட்டோம் நம்ம. அப்போது அது வாயில இட்ட ஒரு பொருள் என்பது நமக்கு என்னவா இருக்குது? இழிவான ஒரு காரியமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இவர் வாயில் அந்த கறியை போடுறார். அந்த விஷயம் எப்படி சேக்கிழார் சாமி ஒப்பு கொடுக்குறாருன்னா, எண்ணிறந்த வேள்விகளில் கடவுளருக்கு ஆகுதி பொருளை இடும் பொழுது அந்த அக்னியுடைய நாக்கு எப்படி அதை வந்து வாங்குமோ அது போல இவருடைய நாக்கு அந்த கறியை சொத்து பார்க்குதுங்கிறார். அப்போ அந்த வேள்வி குண்டமாகவே இவருடைய வாயை காண்பிக்கிறார் சேக்கிழார் சாமி. வேள்வி குண்டத்தில் ஆகுதி இட்டா அக்னியினுடைய 7 நாட்கள் எப்படி வந்து அதை வாங்குமோ அதே போல் இவருடைய குண்டமாகிய வாயிலிருந்து நாக்கு வந்து அந்த டேஸ்ட் பண்ணி பார்க்குது அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒப்புமை காமிக்கிறார் சேக்கிழார் சுவாமி. எண்ணிறந்த கடவுளர்க்கு இடும் உணவு கொண்டு ஊட்டும் வண்ண எரிவாயின் கண் வைத்ததென. தெய்வங்களுக்கெல்லாம் இடும் உணவுனார். எதில் விட்டாங்க? ஆகுதி பொருளாக ஹோமத்தில் விட்டாங்க. அதை வண்ண எரிவாய், அக்னி தான் வாங்கிட்டு போய் கொடுப்பான். அக்னிக்கு 7 நாக்கு, 7 நாக்கினாலையும் அந்த பொருட்களை வாங்கி கொண்டு போய் அந்த தேவரிடத்தை சேர்ப்பது அக்னியினுடைய வேலை. வண்ண எரியின் கண் வைத்ததென, அந்த அக்னியில அந்த பொருளை வைத்தது போல இருக்கு. எது? அண்ணலார்க்கு ஆம் பரிசு தாம் சோதித்து அமைப்பதற்கு திண்ணனார் திருவாயில் அமைத்தார் உன் திரு அமுது. அவருடைய வாயில அந்த நாக்குக்குள்ள அப்படி தூக்கி வைக்கிறது எப்படி தெரிகிறதா பார்க்கறதுக்கு? அந்த அக்னியில தூய்மையான சிவாக்னியில போடக்கூடிய ஆகுதி பொருள் போல அந்த காட்சி தெரிகிறதுன்னார். அப்போ அக்னியினுடைய நாக்கு போல யாருடைய நாக்கு இருக்கு இப்போ இங்க? கண்ணப்பநாயனாருடைய நாக்கு இருக்கு என்று காட்டு. அப்போ பார்க்கறார், நல்ல வெந்திருக்கு, சரியான பதத்தில் இருக்குங்கிறார் சாமி. நல்ல பதம் உறவெந்து அப்படின்னார். நாவின் கண்கிடும் இறைச்சி கல்லையினில் படைத்து டேஸ்ட் பார்த்து திரும்பி உள்ள போட்டார் அதுல இல்லையா சார்? அதே மாதிரி நம்மளும் பண்ணலாமா சார்? எங்கள் வீட்டில் அமாவாசை அன்னைக்கு சாம்பார் வைக்கிறேன்னு எங்கள் வீட்டில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா உப்பு பார்க்க முடியல, அன்றைக்கி தான் பெரும் பிரச்சனை. உப்பு இல்லாமல் சமைக்க தெரியாதா, பார்க்காம சமைக்க தெரியாது கேட்குறாங்க வீட்டில். இப்போ நம்மளும் மாரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் உள்ளபடியே பார்க்கலான்னு தான் சொல்கிறாங்க சில இடங்களில். பார்க்கலாம், ஏன்னா சமயக்காரவங்க பார்க்கலாம். கொஞ்சம் சாதத்தை போட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படி கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம பயிற்சியோட சமைக்க கற்றுக்கணும். அது ஒன்று இருக்குது அதில். அதை கண்டுபிடிச்சிடலாம். அதான் சொல்கிறேன், நீங்கள் குழம்பு தாளிக்கிற வாடையை வச்சு உப்பு இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். குழம்பு கொதிக்கிறத வச்சு மிளகாத்தூள் கம்மியாக இருக்கா, உப்பு கம்மியாக இருக்கா, நெய் கம்மியாக இருக்கா, அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு சமைக்கிறதுக்கு பரிச்சயம் வேணும். அது வேறு தனி டாபிக்.
இதுதான் நம்ம கைப்பக்குவத்தில் தான் இருக்குது, இது எதிரே இருக்குது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கங்கிற மாதிரி சமையல் வந்து கைப்பழக்கத்தில் தான் இருக்குது. அதனால் இவர் அப்படி இல்லை, டேஸ்ட்டு பார்க்குறார். நல்ல பதம் உறவெந்து நாவின் கண் இடும்பிறைச்சி கல்லையினில் படித்து பக்கத்தில் முன்னாடி தேன் எடுத்து வச்சார் இல்லையா, அந்த தேனெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறார், மேலே ஊற்றி வைக்கிறார் அந்த கறி மேலெல்லாம். தேன் பிழிந்து கலந்து அது கொண்டு வல்விரைந்து திருப்பள்ளி தாமமும் தூய் மஞ்சனமும் ஒள்ளையினில் முன்பு போல் உடன் கொண்டு வந்து அணைந்தார். ஒள்ளைனா வேகம், திருப்பள்ளி தாமம்னா பூ மாலை, இதெல்லாம் எடுத்துக்கொண்டார். திருப்பஞ்சனம் எடுத்துக்கொண்டார். மேலே போனார். வந்து திருக்காளத்தி மலையேறி வனவேடர் தன் தலைவனார் இமையோர் தலைவனார் தமையெய்தி. எப்படி சொல்றார் பாருங்க, வனவேடர் தம் தலைவனார் இமையோர் தம் தலைவனாரை எய்தியான். மேலே இருக்கிறவர் யாரு? இமர்களுக்கெல்லாம் தேவர்களுக்கெல்லாம் தலைவராகிய குடுமித்தேவர். இவர் வேடவர்களுக்கெல்லாம் தலைவர்னார். தம் தலைவனார் இமையோர் தலைவனார் தமை எய்தி அந்தணனார் பூசையினை முன்பு போல் அகற்றிய பின். காலைல பூசை பண்ணிட்டு போயிருக்கார்ல ஒருத்தர் இருப்பா, சிவகோசரியர். இவர் ஆமாம் அவர் வந்துட்டு போயிருக்கார் அப்படின்னு கூட ஒரு நினச்சி பார்த்துருக்கார் இல்லையா? ஆனாலும் அது ஒன்றும் தப்பு. அவர் இப்போ இதுதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இதில். அவர் பார்த்துருக்கார், நேற்று நம்ம பூஜையெல்லாம் சுத்தமாக இருக்குது, நம்ம பண்ணிட்டு போனாலும் சுத்தமாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம அதை வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ அதை நவுத்திட்டு நம்ம பண்ணுறோங்கிற சிந்திக்கல. ஏன் சிந்திக்கல? ஏன்னா அவர் என்ன செஞ்சுருக்கலாம், நேற்று நம்ம பண்ண பூஜையை அவர் எப்படி ரிமூவ் பண்ணிட்டு அவர் பண்ணிட்டு போனாரோ அதே மாதிரி அவர் பண்ண பூஜையை நாம ரிமூவ் பண்ணிட்டு போனோம்னு நினச்சிருக்கலாம். எல்லாருக்கும் புரியுதா இல்லையா? நல்லது அனுசித்தம்னோ தப்புனோ அவர் நினைப்பதற்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவர் நின்னதை தடுத்திருப்பார் இல்லையா? அவர் ரிமூவ் பண்ணிட்டார், நாம என்ன பண்ணோம், அவர் பூஜையை ரிமூவ் பண்ணோம், நாம பண்ணோம். இப்போ அடுத்தது திரும்பி அவர் நம்ம பூஜையை ரிமூவ் பண்ணியிருக்காரு, நம்ம பண்ண பூவெல்லாம் அவர் கழுவி விட்டுருக்காருல்ல, கழுவி விட்டு வேறு போட்டிருக்காரு. அப்போ அதே மாதிரி அவர் பண்ணதை எடுத்து நாம பண்ண வேண்டியதான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார் இப்போ சாமி. இது அனுமானம் தான் அதெல்லாம் இல்லையா? அப்படி முந்தைய முறை தம்முடைய பூசணையின் செயல் முடிப்பார். தான் பூஜையை முடிச்சார். அப்போ சாமிகிட்ட நிவேதனம் பண்ணுறார். அதை மூட்டி முன் பறைந்து சுவாகான்னு சொல்ல இல்லையா? என்ன சொல்லணும்? மகா நைவேத்தியம், அலங்கார நைவேத்தியம், அர்க்கியம், ஆசமணியம், பாத்தியம், சுவாஹா அப்படி சாமிக்கு சுவாகா பண்ணணும் இல்லையா? அதில் அவர் பண்ணுறார். என்ன பண்ணுறார்? ஊனமுது கல்லையுடன் வைத்து. கல்லையுடன் வைத்துனா என்ன கல்லை? வேறு கல்லையா? பாத்திரம், அந்த பாத்திரம் இல்லையா? சுவாமி நேற்று சாப்பிட்டீங்கல்ல, அதை விட இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறார் இவர். இது முன்னையின் நன்றால் இல்லையா, நேற்றை விட இது ரொம்ப நல்லது. ஏனமோடு மான்களை, நேற்று சாப்பிட்டது என்ன கதை தான்? ஏனம் மட்டும்தான், பன்றிக்கறி மட்டும்தான். இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய கலந்து எடுத்து வந்துருக்கோம். ஏனமோடு மான் கலைகள் மறை கடமை இவையிற்றில் ஆன உறுப்பு இறைச்சி அமுது. இதில் எல்லாவற்றிலும் எதெல்லாம் நல்ல தசைப்பகுதியோ உண்ணத்தகுந்த தசைப்பகுதியோ அதை நான் எடுத்து வந்திருக்கேன். சில விலங்குகளில் சில பகுதி நல்ல லேம்ப்னு ஒன்று சாப்பிடுவாங்க. அது எப்படின்னா ஆட்டிலேயே பார்த்தீங்கன்னா இளமையான ஆட்டில் தொடைப்பகுதி, அதுதான் அதில் சுவையான பகுதியாமா, அது லேம்ப்னு பேர். அதுக்கு ஆட்டுக்குட்டியில் அது ஆக்சுவலாக ஆட்டுக்குட்டி. அதே மாதிரி சிக்கன் 65ங்கிறாங்களே, அப்படின்னா என்ன? அந்த கோழி பொரிச்சு 65 நாள் தான் ஆயிருக்கணும், அதான் அது கணக்கு. 65னா 65 துண்டு இருக்கும் போல் இருக்குன்னு ஒரு படத்தில் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. அந்த கோழி பிறந்து எத்தனை நாள் ஆயிருக்கக்கூடாது, அதுக்கு 65 நாளில் அது சமைக்கப்பட்டால் தான் 65. நம்ம 65 என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்ப்பா, அந்த சிக்கன் அதை இடையில போட்டு பொரிச்சு எடுத்தால் 65 அவ்வளோ அடிச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? 65 நாள் ஆன ஒரு அந்த கோழியை சமைச்சாதான் அது 65 என்ன பேர் அதுக்கு. இப்படியெல்லாம் வச்சுருக்கிறாங்க இல்லையா? அதுபோல் இந்த விலங்குகளுக்கு இந்த பீஸ், இந்த உடம்பு பகுதி தான் சுவையான பகுதின்னு வச்சிருக்கார். அதை சொல்லுகிறார். ஆன உறுப்பு இறைச்சி அமுது அடியேனும் சுவை கண்டேன். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு சுவாமி, கவலைப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க என்னார். டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க, நானும் சாப்பிட்ருக்கேன். என்ன சொல்கிறாரு, நானே சாப்பிட்ருக்கேன், நீங்கள் சாப்பிட்ருக்கிற அளவுக்கு சொல்கிறாரு அவர் இல்லையா?
படிக்கும் போது
உங்க மகிழ்ச்சி அனுபவம் தானே. சாமி பேசிட்டு இருக்காரு, நேராக உட்காந்துருக்காரு, அனுபவம் தான். அடியேனும் சுவை கண்டேன் தேனும் உடன் கலந்து. ஏன்னா உங்களுக்கு இறைச்சி சாப்பிட்றது அனுபவம் இல்லை சுவாமி, எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அதனால நல்லது எதுன்னு எனக்கு தெரியும், அதனால நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன்னு சொல்கிறார். இந்த இடத்துல அவரோட உயர்வு தானே, ஏன்னா அவர் சாப்பிட்டது இல்லையா, இறைச்சி அவர் சாப்பிட்டது இல்லை அதிகமாக, இவர் சாப்பிட்ருக்கார், அதனால எனக்கு பழைய சுவை இருக்குது, நல்ல இறைச்சி தான், நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்கிறோம்ல, அந்த கடைக்கு போய் பாருங்கள், நீங்கள் போய் பாருங்கள் ஃபஸ்ட்டு. அந்த கடை நம்ம நண்பர்களாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது இல்லையா, அதே போல தான். தேனும் உடன் கலந்தது சாதாரணம் இல்லை, தேனும் உடன் கலந்தது தித்திக்கும், தித்திக்கும் இல்லையா? இது வரைக்கும் காரத்தில் தான் சாப்பிடுவீங்க பாட்டிருக்கீங்க. இது என்னது? இனிப்போடு கலந்தது உடையதாகிய ஒரு மதுர சுவையோடு இருக்கக்கூடிய ஒரு இறைச்சி. தேனும் உடன் கலந்தது இது தித்திக்கும் என மொழிந்தார்.